தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பலன் தரும் பதிகம் வரிசையிலே வாழ்வில் தடுமாற்றம் தவிர்க்கவும் வினைகள் நீங்கவும் ஓத வேண்டிய பதிகம் திருச்செங்கோடு திருப்பதிகம். சுவாமி அர்த்தநாரீஸ்வரர், அம்மையுடைய பெயர் பாகம்பிரியாள். முதல் திருமுறையிலிருந்து இப்பதிகத்தை பாடுவோம். பதிகத்தை பாடுவதற்கு முன்பாக நம்முடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு பாடுவோம். முதலில் பாட்டை சொல்லி அதற்கு விளக்கமும் சொல்லிவிட்டு அதன் பிறகு ஆனந்தமாக பாடுவோம். திருச்சிற்றம்பலம். வெந்த வெண்ணீர் அணிந்து விரிநூல் திகழ் மார்பில் நல்ல பந்தணவும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தருளி கொந்தணவும் பொழில் சூழ் கொடிமாடச் செங்குன்றூர் நின்ற அந்தணனை தொழுவார் அவலம் அறுப்பாரே.